செய்யப்பட்டு சிவபெருமானுக்கு வரைகிறாங்க. சிவபெருமானுக்கு ஐயா எங்களால் வெற்றி பெற முடியல. சிவபெருமானு கோபம் வருது. மிகப்பெரிய சக்தி மட்டும் இல்ல சிவபெருமான். உடனே சொல்றார், யோசனை பண்றார். மிகப்பெரிய யுத்தம் சிவபெருமான் நடக்குது. சிவபெருமான் தோற்றுறார். என்னடா இது, ஒரு சின்ன பாலகனை நம்ம தோகதான் தொட்டு ஒரு பரிசு என்ற ஆயுதத்தால அந்த பாலகனை வெட்டினார், சக்தி வாய்ந்த வெட்டினார், தலை துண்டா போயிடுச்சு. அப்ப விநாயகர் வந்து இறங்குறார். பார்வதிக்கு மிகப்பெரிய கோபம் வருது. அடவே இவருடைய மகனை கொண்டுட்டாருன்னு சொல்லிட்டு வாணி, வைஷ்ணவி, அபிராமி, மகேஸ்வரி, சண்டேசி, வராகி, சாம்பரி, கௌமாரி, இந்திராணி, சண்டி, சாமுண்டி பல அவதாரங்கள் உருவாகிறார். பல அவதாரங்கள் உருவாகணும்னு உலகமே அண்டம் பொழுது ஒண்ணுமே செய்ய முடியல. உடனே பகவானை ஒண்ணும் செய்ய முடியல. அம்மாவை ஏற்க முடியுமா? நம்ம மனைவி வந்து ஏற்க முடியுமா? முடியாது. யாருக்கு? விநாயகருடைய கோபம். உடனே யோசனை பண்றார். வடக்கை யார் தலை வச்சுக்கிறாங்களோ அவங்க தலையை தான் வெளியிடாங்க. வடக்கு வந்து ஒரு யானை தலை வச்சு பத்துது. அந்த தலையை வெட்டி விநாயகர் வைக்கிறாங்க. அதுதான் விநாயகர். அது சாவக்கடி மூலமா அந்த விநாயகருக்கு அந்த தலை பொருத்தப்பட்டது. அப்படிப்பட்டவர் தான் இந்த விநாயகர். இதான் விநாயகர் சரித்திரமே. இவர் வணங்க எல்லா தேவர்களும் அவர் எல்லா சக்தியும் இருக்கிறாங்க. எப்படி ஆஞ்சநேயர் எல்லா சக்தியும் இருக்கிறார்களோ அதே போன்று இவர் எல்லா விதமான சக்தியும் இந்த விநாயகர் கொடுக்குறாங்க. மூஷியவானா மோதகஸ்தா சியாமல கர்ணா பிரம்மசஸ்தா வாமன ரூபா விக்னேஸ்வர புத்தா விக்ன விநாயகர் பாலமஸ்தே. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமை வாய்ந்தவர். அது மட்டும் இல்லாம ஒரு முப்பூர்த்தி எரிக்க போறாங்க சிவபெருமான். சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் போறாங்க. போனவனே நான் இப்ப சின்ன அச்சு முடிஞ்சு போகுது. அந்த தேர் ஓடல. என்னடா இதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்றார். அதுவே நம்ம விநாயகர் கும்பிடா வந்து சொல்லிட்டு விநாயகரை கும்பிட்டு அப்புறமா தான் தாழ்வு ஆட்சி, கமலாட்சி 3 ஆட்சிகள் சாராட்சன், கமலாட்சன் 3 அஸ்திரங்கள் 3 பேர் விதமா அந்த ஏறி அந்த அரக்கர்கள் நாட்டை அழிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரக்கர்களை விநாயகரை தொடர்புதான் அழிக்கிறார். அவர் சிரிக்கிறார். சிரிச்சோன்னா மொத்தம் முத்தான இருந்து போயிடுச்சு. அந்த அரக்கர்கள் மொத்தம் செத்து போறாங்க. இதுக்கு மூல காரணம் விநாயகர் தான். அப்படிப்பட்ட விநாயகர் வணங்கினா எப்படிப்பட்ட தோஷமா நிவர்த்தி ஆகும். என்னுடைய உபன்யாசம் தொடரணும், அம்மா தொடருவாங்க.
வேதவியாச பெருமான் பலகாலம் தவம் செய்தார். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கிற பொழுது உண்ணாது உனக்காதே நீண்ட காலம் தவம் செய். விநாயகனை தவம் செய்தவுடனே நம்மை அழைக்கிறார்களே என்று விநாயக பெருமான் பக்தர்கள் இடாழி உலகத்தில் ஈடாழினா ரொம்ப பழமையானது. கடல் சூழ்ந்த உலகத்திலே ருக்கு யசு சாமை அதர்வணம் என்கின்ற 4 வேதத்திலே 5வது வேதமாக இருக்கின்ற மகாபாரதம். இந்த மகாபாரதம் எழுத வேண்டும் என்று நினைத்த வேதவியாச பெருமான் விநாயக பெருமானை நோக்கி தவம் செய்தவுடனே விநாயக பெருமான் வந்தார். சுவாமி, இந்த மகாபாரதம் என்று இந்த காவியத்தை நான் எழுத வேண்டும். ஆகவே நான் பாடுகின்ற வேகத்திற்கு எழுத வேண்டும். யார் எழுதுவார்கள் என்று பார்க்கிற பொழுது நான் எழுதுகின்ற வேகத்திற்கு வேதவியாச பெருமானே, நான் எத்தனை வேகத்துக்கு எழுதுறனோ அந்த வேகத்துலதான் நீங்க பாடணும். இருவரும் ஈடாழி உலகத்தில் மறை நாவுமே ஐந்தெழுத்தில் நிலை நிற்கவே வாடாத தவ வாழ்வை வாணர் வாழும் மனிதன் வாழுவார். என்னைக்காவது ஒரு நாள் இந்த